Hello friends, TNPSC group 2 2022இல் கேட்ட ஒரு கொஷின் வந்து பார்த்துடலாம், ஓகேங்களா? ஒரு ஆண்டிற்கு எக்ஸ் சதவீதம் வட்டி வீதத்தில் எக்ஸ் ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனிவட்டி வீதமானது எக்ஸ் எனில் அசலின் மதிப்பு என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எல்லாமே எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்னு கொடுத்துருவாங்க. லைட்டாக கன்ஃபியூஸ் ஆகும். நம்ம கன்ஃபியூஸே ஆகாமல் என்ன இங்கே தனி வட்டின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம எடுத்த உடனே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா வந்து எழுதிக்கலாம். Simple interest equal to PNR by 100, ஓகேங்களா? எழுதிட்டு கொடுத்துருக்கதை பொறுமையாக ஃபார்முலாவில் போய் அப்ளை பண்ணலாம். வட்டி வீதம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆர் வந்துட்டு எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆண்டுகளும் எக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. N is equal to X கொடுத்துருக்காங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க? அசல் வந்து பி வந்து கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? கொடுத்துருக்கிறத அப்படியே ஃபார்முலாவில் அப்ளை பண்ணால் X equal to simple interest X equal to P into X into X divided by 100னு வரும். இந்த ஒரு எக்ஸும் ஒரு எக்ஸும் கேன்சல் ஆகிடும். நமக்கு அசல் தான் வேணும். ஸோ பி அந்த சைடு வச்சுட்டு 100 அந்த சைடு கொண்டு போயிட்டு இங்கே மேலே உள்ள எக்ஸ் வந்து கீழே வந்துடும். இதுதான் answer. P is equal to 100 by எக்ஸ்ன்னு ஆன்சர், 100 பை எக்ஸ். இந்த மாதிரி X X X Y Y Y கொடுத்தாங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அப்படியே ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்கள், ஆன்சர் ஈஸியாக வந்துடும். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.